பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் எழில்மிகு இறைஇல்லங்கள் பகுதியில் இங்கு நாம் காண்பது குவோ வாடிஸ் என்று சொல்லப்படக்கூடிய சிற்றாலயமாகும். இந்த ஆலயத்தின் அழகினை கண்டு ரசித்துக் கொண்டே இந்த ஆலயத்தை குறித்து மரபு வழியாக கூறப்படுகின்ற செய்திகளுக்கு நாம் செவிமடுப்போம். குவோ வாடிஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிற்றாலயமானது செபஸ்தியார் நுழைவாயிலை கடந்து புராதன ஆப்பியா வீதியில் செல்லும் போது அமைக்கப்பட்டிருக்கின்றது. கிபி 64 நீரோ மன்னனின் காலத்தில் உரோமை எரியூட்டப்பட்ட போது கிறிஸ்தவர்கள் மேல் அப்பழி சுமத்தப்படவே அவர்களுக்கு எதிராக ஒரு பெரும் வேதகலாபனை ஆரம்பமானது. பல கிறிஸ்தவர்கள் சிறைபிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். அவ்வேளை தூய பேதுருவும் தூய பவுலும் உரோமையில் விசுவாச பணியாற்றிக் கொண்டிருந்தனர். உரோமை கிறிஸ்தவ குடும்பம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தூய பேதுரு வேறொரு இடத்திற்கு தப்பிச் சென்றுவிட தீர்மானித்தார். தப்பிச் செல்ல வேண்டுமாயிருந்தால் அக்காலத்தில் புராதான ஆப்பியா வீதியில்தான் செல்ல வேண்டும். ஏனைய நகரங்களோடும் நாடுகளோடும் இணைக்கும் ஒரு முக்கிய பாதையாக ஆப்பியா வீதியே அக்காலத்தில் இருந்தது. உதாரணமாக தூய பவுலும் உரோமைக்கு வந்தபோது இவ்வாப்பியா வீதியாகவே வந்ததாகவும் அவரை வரவேற்க ஒரு கிறிஸ்துவ குழுவும் சென்றதாகவும் திருத்தூதர் பணியில் வாசிக்கின்றோம். திருத்தூதர் பணிகள் நூல் 28:15. இவ்வாறு தூய பேதுரு தப்பிச் சென்று கொண்டிருக்கும் போது தற்போது குவோ வாடிஸ், அதாவது எங்கே போகின்றீர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டிருக்கின்ற இடத்தில் நமது ஆண்டவர் இயேசு அவ்வழியால் ஒரு வழிப்போக்கன் போல உரோமையை நோக்கி போய்க் கொண்டிருப்பதை கண்டார். அவரை கிறிஸ்துதான் என்று இனங்கண்டு கொண்ட தூய பேதுரு, ஆண்டவரே, எங்கே போகின்றீர், தோமினே குவோ வாடிஸ் என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு, திரும்பவும் சிலுவையில் அறையப்படுவதற்காக நான் உரோமைக்கு சென்று கொண்டிருக்கின்றேன் என்று கூறினார். அது தனது மரணத்தையே குறிக்கின்றதென ஊகித்துக் கொண்ட தூய பேதுரு தப்பிப்போகும் தமது திட்டத்தை கைவிட்டுவிட்டு நகருக்கு திரும்பிச் சென்றார் என்று மரபு கூறுகின்றது. அங்கே உரோமையில் தூய பேதுருவும் அவரோடு சேர்ந்து தூய பவுலும் கைது செய்யப்பட்டு போரத்திலுள்ள மார்மைந்தன் என்ற பாதாள சிறையில் வைக்கப்பட்டு பிற்பாடு வத்திக்கானுக்கு அருகில் திருத்தூதர் பேதுரு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். தூய பேதுரு இயேசுவை கண்ட இடத்தில் ஒரு பளிங்கு கல்லின் மேல் இரு பாதங்கள் பதிந்திருந்ததாகவும் அவை இயேசுவின் பாதங்கள் என்றும் அம்மரபு தொடர்ந்து கூறுகின்றது. அப்பாதங்கள் தற்போது தூய செபஸ்தியார் பேராலயத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகின்றன. அவற்றின் மாதிரி தூய பேதுரு கிறிஸ்துவை சந்தித்ததாக கூறப்படுகின்ற இடத்தில் கட்டப்பட்டுள்ள குவோ வாடிஸ் என்ற சிற்றாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க சிற்றாலயத்தினுடைய அழகினை இதோ இந்த காணொளி காட்சிகளிலே நாம் கண்டுகளிப்போம்.